நட்புக்களே ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்க இல்லையா? Hi to all. இன்றைக்கி மொறு மொறுன்னு டீ கடை ஸ்டைலில் உளுந்த வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. உளுந்த வடை <laughs> வாங்க. ஒரு கப் அளவுக்கு உளுந்த முன்னாடியே ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சுருங்க. எப்பவும் போல் வடை பக்கத்துக்கு கெட்டியாக ஆட்டி எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்க்குறேன். இது ஒரு கப் உளுந்து நான் ஊற வச்சது. அடுத்து வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்க்குறேன். சுள்ளுன்னு உப்பு தெரிஞ்சிடும், பார்த்து கவனமாக சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உரவு சேர்கிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நைஸாக அரிஞ்ச பெரிய வெங்காயம், நைஸாக அரிஞ்ச கருவேப்பிலை, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். பச்சை வெங்காயம் நான் சேர்க்கலை, சாரி பச்சை மிளகா நான் சேர்க்கலை, ஏன்னா குழந்தைங்களுக்காக வேண்டான்னு நான் அவாய்ட் பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ணுறோன்னா, அந்த உளுந்த மாவு வந்து வடையாக எடுத்து போகிறதுக்கு முன்னாடி கையை வந்து தண்ணியில் கழுவிட்டு உதறிட்டு அதுக்கப்புறம் மாவை கையில் எடுத்து நடுவில் கட்டை விரலை விட்டுட்டு லைட்டாக இழுத்து விடுங்க. அப்போ என்னென்னா, நம்ம கண்ணி கை தண்ணி வந்து கையில் நனைச்சிட்டு உதறிட்டு போட்டோம்னா மாவு வந்து அழகாக வழுக்கிட்டு உள்ளே போய் விழுந்துடும் எண்ணெய்க்குள்ளே. அதே மாதிரி இந்த ஓட்டை வந்து லைட்டாக இழுத்து விட்டிங்கன்னா போட்டதுக்கப்புறம் போண்டா மாதிரி மூடிட்டு வராமல் அழகாக இந்த மாதிரி வடை ஷேப்புக்கு வந்துடும். சரிங்களா? இந்த ரெண்டு ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா வடை நல்லா வடை ஷேப்லேயே வந்துடும். இதை வந்து ஃபஸ்ட்டு போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. மாவு வந்து அந்த கோட்டிங் லைட்டாக வரும் இல்லையா, அப்பயே அதை வந்து எடுத்து வச்சிடணும். அதுக்கடுத்து ரெண்டாவது ஈடும் அதே மாதிரி போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஃபஸ்ட்டு ஈடு போட்டோம் இல்லையா, லைட்டாக கோட்டிங் வந்து அதை திரும்பவும் எண்ணெயில் எடுத்து போடுங்க. இதுதான் வந்து டீ கடை டெக்னிக். அந்த வடை வந்து மொறு மொறுன்னு ரொம்ப நேரம் இருக்கிறதுக்கு இதுதான் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த சின்ன ட்ரிக் செஞ்சிங்கன்னா போதும், எவ் கொஞ்சம் நேரம் வரைக்கும் அப்படியே அந்த மொறு மொறுங்கிறது அப்படியே மெயின்டைன் ஆகும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், அசந்து போயிடுவீங்க. கண்டிப்பாக எல்லாருமே இன்னும் வடை எக்ஸ்ட்ராவாக கேட்பாங்க. இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி வடை போட்டு பாருங்கள், பிடிச்சிருக்கும், கண்டிப்பாக பிடிக்கும் உங்களுக்கு. நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன சின்ன ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும், சூப்பராக வந்துடும். ஓகேவா? Bye to all, take care, thank you.